ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே முப்பத்தி நான்காவது பாடல். மீண்டும் இந்த ஆசை என்ற வலையில் வீழ்ந்து, பெண் ஆசை என்ற வலையில் வீழ்ந்து அகப்பட்டு கொள்ளாமல், முருகா என் மனதை உன்னிடம் நான் செலுத்த வேண்டும், அதற்கு உள்ள உபாயத்தை அருளை எனக்கு தந்தருள்வாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். பொட்டாக வெற்பை பொருதக்கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு எட்டாத ஞானகலை தருவாய், இரும் காம விடாய் பட்டார் உயிரை திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. பொட்டாக வெற்பை பொருதக்கந்தா தப்பிப் போனதற்கு ஒன்றற்கு எட்டாத ஞானகலை தருவாய், இருங்காம விடாய் பட்டார் உயிரை திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. முருகப்பெருமானே, அழகிய வேல் போன்ற விழிகள் உடைய அந்த மாதரின் அழகில் நான் மயங்கி போய் என் மனம் கட்டுண்டு கிடக்கின்றது. அதை உன்னிடத்தில் வைப்பதற்கு எனக்கு வழி இல்லையே என்று இங்கே ஏங்குகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். எப்படிப்பட்ட முருகப்பெருமான்? பொட்டாக வெற்பை பொருதக்கந்தா, பொட்டாக வெற்பை பொருதக்கந்தா. வெற்பு என்றால் மலை. அந்த மலையை பொட்டாக, அந்த மலையில் நூடுருவி ஊடுருவி செல்லும் வழியாக ஒரு வழியை மேற்படுத்தி கொண்டு முருகப்பெருமானின் வேல் சென்றது. அது எந்த மலை? கிரௌஞ்ச மலை. இந்த கிரௌஞ்ச மலையானது சூரனுக்கு அங்கே சகாயம் பண்ணியது. அது நினைத்த இடத்தில் ஒரு இடத்திலிருந்து பறந்து மற்றொரு இடத்தில் போய் அங்கே இருக்கும் மக்களை அமிழ்த்தும். அப்படி பல கொடுமைகளை சென்று செய்து வந்த கிரௌஞ்சமலையை முருகப்பெருமான் தன்னுடைய வேலாயுதத்தால், சக்தி வேலாயுதத்தால் துளைத்தார். அதில் துளைத்து அந்த மலை பொட்டாகி போய்விட்டது. பொட்டு பொட்டாக, பொட்டு பூச்சி பொட்டு என்று என்பார்கள். பூச்சி என்பது கண்ணுக்கு தெரியக்கூடிய விஷயம், பொட்டு என்பது கண்ணுக்கு தெரியாது. தூள் தூளாக சிற சிதறித்து விட்டார் முருகப்பெருமான். அன்பர்களுக்கு வரும் விஷயங்கள், துன்பங்கள் மலை போல் இருந்தாலும் முருகப்பெருமான் துணை கொண்டு, அந்த பக்தியின் துணை கொண்டு அந்த மலை போன்ற துன்பங்களை பொடி பொடியாக ஆக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமான் பேரருள்.
அதை நாம் பெற்று இந்த வாழ்க்கையில் தோன்றும் துன்பங்களை வெல்ல வேண்டும். முருகன் அருள் இருந்தால் எவ்வாறு கிரௌஞ்சம் பொடியானதோ அதுபோல் துன்பங்கள் பொடியாகும். அதற்கு நம் முருகனிடம் பக்தி செய்ய வேண்டும். தூய பக்தி, எதிர்பார்ப்பு இல்லாத தூய பக்தி. இது வேண்டும் அது வேண்டும் என்று இல்லாமல் முருகப்பெருமானுக்கை முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானிடம் பக்தி செல்வதற்காக பக்தி செல்ல செலுத்த வேண்டும். பக்திக்காக பக்தி. அப்படி செய்யும் பொழுது இறைவன் துன்பங்களை நீக்குகின்றான். மாமேவ அனுஸ்மரன், உன்னுடைய துன்பங்களை நான் களைந்து விடுகின்றேன், என்னை நீ எப்பொழுதும் நினைத்து உய்வு பெறுவாயாக என்று கண்ணபிரான் வாக்கு. அப்போ அப்படியாக இந்த பொட்டாக வெற்பை பொருத கந்தா முருகப்பெருமான் கிரௌஞ்சத்தை சம்ஹாரம் செய்கின்றான், கிரௌஞ்ச மலையை. இதை அருணா சுவாமிகள் திருப்பரு பதம், திருப்பருப்பதம் என்றால் ஸ்ரீசைலம். ஸ்ரீசைலத்துக்கு தமிழில் திருமலை, திருப்பருப்பதம் என்ற பெயர்கள். இந்த ஸ்ரீசைலம் திருப்புகழில் அழகாக விவரிக்கின்றார். அது ஓதுவதற்கு உகந்த ஒரு திருப்புகழ். ஒருபது இருபது அறுபது முடனறு என்று துவங்கும் இந்த திருப்புகழ். முருகன் ஒரு பத்து இருபது அறுபது ஆறு தொண்ணூத்தாறு, இப்படி தொண்ணூத்தாறு தத்துவங்களின் உண்மையை உணர்ந்து, முருகா நான் உன்னுடைய இரு பதத்தை நாட வேண்டும், நாடி உருகிட வேண்டும், உன்னுடைய முழு மதி பூர்ண சந்திரனது பிரகாசம் போல் ஒளிக்கும் அந்த ஒளியின் ஒளியை யான் பெற்று அதனுடன் கலவாமல் அங்கே நிற்காமல் நான் வேறு வீணான விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றேன். தெருவில் மரம் இருக்கின்றதாம் அருணா சுவாமிகள் வாக்கு. தெருவில் மரம் இருப்பது போல் நான் தெருவில் மரம் போல் நின்று கொண்டு வருவோர் போவோரிடம் பேசிக்கொண்டு வாழ்வை வீணாக கழித்து கொண்டிருக்கின்றேன். வீண் வம்பு பேசி எந்தவித பயனும் இல்லாமல் இப்படி நான் வீணாக அலையாமல் இருக்க வேண்டும் முருகா, அதற்கு உன் அருள் வேண்டும், உன் ஒளியில் பர ஒளியில் நான் கலக்க வேண்டும். நீ எப்படிப்பட்ட முருகன்? திருமகள் மருவிய லக்ஷ்மி பிராட்டியின் மகள் வள்ளி பிராட்டி தழுவிய அழகான திரண்ட தோள்களை உடைய முருகப்பெருமானே, உன் அருள் காட்சி எனக்கு கிடைக்க வேண்டும். அது மட்டுமா, அன்பர்கள் அன்போடு நிவேதனம் செய்கின்றார்கள் கணபதிக்கு. நல்ல பழங்கள், கடலை வகைகள், பயறு, பணியாரங்கள் கொண்டு நிவேதனம் செய்கின்றார்கள் கணபதிக்கு. அதை உண்டு பெருவயிற்றை உடைய அந்த கணபதி, பழமொழி எழுதிய கணபதி, அன்று மேரு மலையிலே பழமையான மொழியான மகாபாரதத்தை எழுதியவரான கணபதிக்கு இளையோனே, பெருமலை உருவிட அந்த பெரிய கிரௌஞ்ச மலையை ஊடுருவே அடியர்கள் அடியவர்கள் உள்ளம் உருகிட உய்வு பெற அவர்கள் பிணிகெட அவர்களின் இந்த உடல் நோய்கள் மட்டுமல்லாமல் பிறவி நோய் தொலைவும் அருள்கின்ற முருகப்பெருமானே, திருமலையில் இந்த ஸ்ரீசைலத்தில் அருள் அருளுகின்ற முருகப்பெருமானே, பெண் யானைகளோடு ஆண் யானைகளும் உலாவும் கலைமான்களின் கூட்டம் பெண்மான்களோடு விரும்பி அமரும் திருமலை பெருமாளே, திருமலையாக ஸ்ரீசைலத்தில் உள்ள பெருமாளே என்று அங்கே இந்த பெருமலை உருவிட அடியவர் உருகிட என்று கூறுகின்றார் என்ன சுவாமிகள். ஸ்ரீசைல திருப்புகழ். ஒருபது இருபது மறுபது முடனரு முணர் உற இருபத முளநாடி உருகிட முழுமதி தழ தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே தெருவினில் மரமென எவரொடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தெரிசனை பெற அருள் புரிவாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயரொடு சிலு சில வகை பணியாரம் பருகிடும் பெருவயிர் உடையவர் பழமொழி எழுதிய கணபதி இளையோனே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பிடியொடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணி கெட அருள் தரு குமரேசா. அப்படிப்பட்ட கிரௌஞ்ச மலையை பொடியாக்கிய பெருமாளே, பொட்டாக வெற்பை பொருதக்கந்தா, அந்த வெற்பை போர் புரிய சென்று பொட்டாக ஆக்கிய முருகப்பெருமானே, தப்பி போனது ஒன்றற்கு எட்டாத ஞானகலை தருவாய். தப்பி போன ஒன்று, எது தப்பி போயிற்று? இந்த மனம், மனத்தை கூறுகின்றார். மனமானது முருகா என்னிடமிருந்து, என் புத்தியிலிருந்து தப்பிவிட்டது, மனம் என்னிடத்தில் இல்லை. அழகான வேல்விழி மாந்தர்கள் பார்வையில் சென்று அவர்களிடம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த தப்பி போன ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். ஞானக்கலை அந்த பழ பதிஞானத்தை தந்து அருள வேண்டும். ஆதலால் மனம் பண்பட்டு உன்னையே எண்ணி உய்வு பெறும் என்று கூறுகின்றார். மற்றொரு திருப்புகழில் கூறுவார், கதறிய கலை கொடு சுட்டா தீர்பொருள் பதறிய சமயைகள் எட்டா பேரொளி கருவற இருவினை எட்டார் காண்வரு என்ற ஏகம். கதறி கதறி கதறிய கலை கொடு, கதறி கதறி படிக்கின்ற சாத்திரங்களை கொண்டு சுட்டிக்காட்ட முடியாத தீர்மானமான மெய்ப்பொருள் பதறிய சமயங்கள் எட்டா பேரொளி, பதைத்து பதபதைத்து பேசும் சமயவாதிகளால் எட்ட முடியாத பெரிய ஜோதி பொருள். கரு அற இரு வினை கெட்டார்க்கு காண்வரும் என்ற ஏகம், பிறப்பும் நீங்கும்படியான நல்வினை தீவினையாக என்று ரெண்டும், நல்வினை தீவினை இரண்டும் ஒழிந்த பெரியோர்கள், இரண்டையும் தாண்டிய பெரியோர்கள் மட்டும் காணக்கூடிய இந்த ஒப்பற்ற தனி வஸ்து, தனி பொருள் முருகப்பெருமான் என்று கூறுகின்றார். அப்படி இங்கே ஞானக்கலை எனக்கு அருள வேண்டும். இந்த ஞானக்கலை எனக்கு இந்த தப்பி போன ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். இந்த மனதிற்கு முருகா எட்டாத ஞானக்கலையை தந்து, பதிஞானத்தை தந்து உன்னையே ஸ்மரிக்க அருள் புரிவாய். அதனால் வேறு எல்லா விஷயங்களிலிருந்து மனமானது திரும்பி உன்னை நினைத்து உன்னையே எண்ணி உன்னை பாடி உன்னை வாழ்த்தி நான் உய்வு பெற எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். திருஞான சம்பந்த பெருமானை பற்றி சேக்கிழார் பெருமாள் கூறுகின்றார், ஓமையிலா கலைஞானம் ஓதரிய மெய்ஞானம். திருஞான சம்பந்த பெருமான் கலைஞானம் ஓமை இல்லாதது, அவருடைய மெய்ஞான அறிவோ ஓதறியாதது. அப்படிப்பட்ட அந்த ஞான குழந்தை திருஞான சம்பந்தர். அதுபோல் இந்த கலை ஞானத்தை எட்டாத ஞான கலை, எங்கும் எவருக்கும் கிட்டாத ஞானக்கலையை பதிஞானத்தை எனக்கு தந்து மனதை பண்படுத்துவதற்கு மனம் மெய் வாக்கு மூன்றும் பண்பட்டு உன்னையே போற்றி புகழ்வதற்கு அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. ஆசையை நீக்கி அதாவது உண்மையான மெய்ப்பொருளை பற்றி ஆசைப்பட வேண்டும். அதற்கு என் மனதிற்கு அறிவுரை கூற அதற்கு ஞானம் கிட்ட வேண்டும். அதற்கு அந்த பதிஞானம் தேவை. இறை சொரூபம் மெய்ப்பொருள் ஞானம் தேவை. அது எனக்கு தந்து உபதேசம் செய்வாய் பெருமானே. எவ்வாறு இந்த கிரௌஞ்சத்தை பொட்டாக செய்தாயோ, பொட்டு பொட்டாக தூளாக சிதறடித்தாயோ, அதுபோல் என்னுடைய ஆசைகளை சிதறடித்து கோபம், ஆசை மற்ற கண்வ ஆணவ மாயாமலங்களை சிதறடித்து உன்னை பற்றி கொள்ளும்படி எனக்கு அருள் தந்து உதவி தந்து உபதேசம் செய்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இங்கே இறைவனை வேண்டி நிற்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். நாமும் இந்த பாடலை ஓதி பயன்பெற்று உய்வுறுவோமாக. பொட்டாக வெற்பை பொருத கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு எட்டாத ஞானகலை தருவாய் இருங்காம விடாய். பட்டார் உயிரை திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.